வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, ஏழரை சனி காலம் பாதிப்புகளும் நற்பலன்களும் யோகங்களும் தருவார் சனி பகவான் பற்றி ஒரு விரிவான பதிவு பார்த்துட்டு வரோம். இப்போ ஏற்கனவே இந்த பதிவு ஒரு பதிவு நான் முதல் பதிவாக போட்டிருக்கேன். இப்போ இந்த பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பதிவு பார்த்துட்டு இந்த பதிவு பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும். ஏன்னா ஏழரை க சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இந்த இது எந்த மாதிரி அமைப்பில் அது பாதிப்பு கொடுப்பாரு, யோகத்தை கொடுப்பாரு, நல்ல பலன்கள்லாம் கொடுப்பாரு அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவு பார்த்தா தான் இந்த பதிவோடைய தெளிவாக புரியும், சரிங்களா? இப்போ என்னோடய பதிவு நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நிறையா நான் இந்த பதிவு என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? இப்போது வந்து ஏழரை சனி பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு ரெண்டு ஒரு பதிவு போட்டிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இது இரண்டாம் பதிவு. இந்த பதிவில் வந்து ஏற்கனவே நான் போட்டது வந்து விரய சனியும் ஜல்ம சனி காலகட்டங்களில் எப்போ வந்து சனி பகவான் வந்து நன்மை தருவார், யோகத்தை தருவார், பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் தருவார் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் மூல நூல்களில் கொடுத்துருக்கிறத பதிவை வந்து நான் இதை போட்டிருக்கேன், சரிங்களா? எந்தெந்த காலகட்டங்களில். ஏன்னா ஏழரை சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா வந்து சனி பகவான் பாருங்கள், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் கோச்சாரத்தில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் ஜல்ம ராசி மேலையும் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானையும் பாதசனியாகும். இந்த மாதிரி மூன்று அமைப்பில் சனி பகவான் கோச்சாரத்தில் நகர்ந்து செல்லக்கூடிய காலமே ஏழரை சனி காலமாகுங்க. இந்த ஏழரை சனி காலங்களில் ஜாதகருக்கு வந்து எப்பப்போ நன்மை கா தருவார், எப்பப்போ பாதிப்பு கொடுப்பாரு, எப்பப்போ யோகத்தை கொடுப்பாரு அப்படின்னு நம் முன்னோர்கள் மூல நூல்களில் விரிவாக கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் இப்போ இந்த பதிவில் எடுத்து போட்டிருக்காங்க. இதை வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் நான் ஆய்வாகவும் எடுத்து பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன். ஏன்னா இது மூல நூல்களில் இருக்கிறத நாம் அப்படியே சொல்கிறத விட இதை நம்ம அனுபவத்தில் நாம் செக் பண்ணி இது இந்த மாதிரி நட இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நாம் மற்றவங்களுக்கும் சொல்கிறது தான் நல்லது. அப்படிங்கிறதுனால எனது இத்தனை வருட காலங்களில் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் இந்த மாதிரி என் இரு எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் ஜாதகருக்கு நன்மையை கொடுத்துருக்கு, எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் ஜாதகருக்கு கஷ்டங்கள் சங்கடங்கள்லாம் கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நிறைய ஜாதகங்களில் பார்த்துருக்கேங்க, சரிங்களா? கிரக அமைப்பு, அந்த சந்திரன் நின்ற ராசி, சந்திரனுக்கு பன்னிரெண்டாம் இடம், சந்திரனுக்கு இரண்டாம் இடம், இந்த அதிபதிகள்லாம் எந்த நிலையில் இருக்காங்க, சந்திரன் எந்த அமைப்பில் இருக்காங்க, எந்த மாதிரி அமைப்பில் அந்த கோச்சாரத்தில் சனி பகவான் நகரக்கூடிய தன்மையில் அந்த ஜாதகருக்கு எப்பப்போ காலகட்டங்களில் பிரச்சனையெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிறைய ஆய்வுகளும் நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? அதோடும் வச்சு பார்த்து தான் நான் இதை இந்த பதிவில் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து ஏழரை சனி காலகட்டங்களில் இப்போ விரய சனியாக சனி பகவான் இரண்டரை வருட காலங்களில் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரிலாம் பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி ஜன்ம காலகட்டங்களில் ராசி மேலே சனி பகவான் இரண்டரை வருட காலம் சஞ்சரிக்கும் காலமும் எந்த மாதிரி பிரச்சனை, சங்கடங்கள், நன்மைகள்லாம் தருவாங்க, எப்பப்போ கொடுப்பாங்க அப்படின்னு அதை பற்றியும் சொல்லிட்டேன். இப்போ வந்து இந்த பதிவில் வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பாத சனியாக வரக்கூடிய சனி பகவான் வந்து வாக்குஸ்தானமான ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் எப்போ நன்மைகளை தருவார், எப்போ பிரச்சனை தருவார், எப்போ யோகத்தை தருவார் அப்படின்னு நம் முன்னோர்கள் மூல நூல்களில் கொடுத்துருக்க பற்றி பார்த்துட்டு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து வாக்கு ஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான் வந்து எப்போ நன்மையை தருவார், யோகத்தை தருவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த வாக்குஸ்தானத்தில் பாத சனியாக இரண்டரை வருட காலம் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம் வந்து முதல்ல வந்து பத்து மாதங்கள் வந்து சனி பகவான் வந்து சங்கடங்கள் கொடுப்பாங்க, பிரச்சனைகள் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் குடும்பத்தில் பிரச்சனை கொடுப்பாங்க. குடும்பம் மூலயமா வந்து அவங்களுக்கு ம மன நிம்மதி இல்லாமல் போகும். இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க நம்ம மூல நூல்களில். அது மட்டும் இல்லைங்க, வாக்குஸ்தானம் ராசிக்கு இரண்டாம் இடம், புத்திக்காரனான சந்திரனுக்கு இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம் அப்படிங்கிறதுனால பேசக்கூடிய வார்த்தை நின்று நிதானமாக பேசக்கூடிய பேசணும் அந்த ஜாதகர். அதாவது அந்த ராசி, அந்த ராசிநாதன், அந்த கிரகம், சரிங்களா, அந்த ஜாதகர் இந்த மாதிரி நிதானமாக பேசணும். இல்லைன்னா அது மூலயமாவும் சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் அந்த ஜாதகருக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முதல்ல வந்து பத்து மாத காலங்கள் வந்து ஜாதகருக்கு பிரச்சனை கொடுக்கும், பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு. அடுத்த வர பதினாலு மாதம் வந்து சந்தோஷம், நிம்மதி, லாபத்தை அதிகமாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வர மூன்று மாதம், அதாவது கடைசியாக பாத சனியாக விட்டு விலகக்கூடிய மூன்று மாதங்கள் கொஞ்சம் கஷ்டங்கள், விரயங்கள், சங்கடங்கள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஜாதகருக்கு. மூன்று மாதம் மட்டும் அவங்களுக்கு சங்கடங்கள், பிரச்சனைகள்லாம் கொடுக்கும், தொழிலில் நஷ்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரி, இந்த மாதிரி தான் கொடுக்குதா அப்படின்னா ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் கொடுத்துருக்கு. சரிங்களா? ஆனால் ஒரு சிலருக்கு இது வந்து பிரச்சனை இல்லாமல் நன்மையும் கொடுத்துருக்கு. சரிங்களா? அதை நன்மையை கொடுக்கணும் அப்படின்னா அது எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் இந்த மாதிரி ஏழரை சனியாக வரும் காலகட்டங்களில் இப்போ மூல நூல்களை கொடுத்துருக்க மாதிரியே கொடுத்துருக்கா அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, பிரச்சனை கொடுத்துருக்கு, நன்மை நன்மையும் கொடுத்துருக்குன்னு. அந்த கோச்சாரத்தில் நகரக்கூடிய ராசி எந்த மாதிரி அமைப்பில் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணுங்க. ஏன்னா சனி பகவான் அப்படின்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் ராசியையும் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் சஞ்சரிக்கும் காலங்களில் வந்து அந்த ஸ்தான அதிபதிகள் நல்லா வலுவாக இருந்து அந்த ஸ்தானமும் சுப கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை ஏற்பட்டோ இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும், அல்லது அந்த இடத்துல ஏற்கனவே உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் சனி பகவான் நின்று இருந்தாலும், அந்த ஸ்தானாதிபதியோடு இணைந்து நின்று இருந்தாலும், அந்த அமைப்பில் அந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி பகவான் சனி மேலே சனி நகரக்கூடிய தன்மை, அந்த சனி பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு சுபர் யோகரா இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஐந்தாம் இடமும் ஆன பூர்வ புண்ணிய ஸ்தானமும் லக்னத்துக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானமும் நல்ல பலமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி அமைப்பில் இருந்து ஏழரை சனி நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள் பிரச்சனைகள், சங்கடங்கள், பாதிப்பு எதுவுமே வராதுங்க. ஏழரை சனி நடக்குதுங்கிற கூட தான் நாம் சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர அவங்களுக்கு தெரியாது. ஒரு சிலருக்கு தெரிஞ்சுக்கிட்டானா இருக்குதுன்னு சொல்கிறாங்கப்பா தெரியல, அது மாதிரி பாதிப்பு எனக்கு எதுவும் இல்லை, நல்ல பலன்கள்லாம் கொடுத்துருக்கு, ஏழரை சனின்னா எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தாங்க இந்த சனி பகவான் கோச்சாரத்தில் ஏழரை சனியாக வந்தாலும் அந்த ஸ்தானமும் அந்த ஸ்தானாதிபதியும் ஐந்து ஒன்பதாம் இடமெல்லாம் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கிறதில்ல. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனையும் வந்துடுது. இந்த மாதிரி நல்ல பலன்களும் கொடுத்துருக்கு. சரிங்களா? ஆனால் ஒரு சிலருக்கு பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா அந்த ஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டு கோச்சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார் இல்லைங்களா, அந்த ஸ்தானமும் அந்த ஸ்தானாதிபதியும் பாதிக்கப்பட்டு சனி பகவானும் பாதிக்கப்பட்டு இருந்து அவங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடம் பத்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த ஏழரை சனி வரும் காலங்களில் அந்த ஜாதகருக்கு பயங்கரமாக பிரச்சனை கொடுக்குது, சங்கட சங்கடங்கள் கொடுக்குது, தொழிலில் பிரச்சனை பாதிப்பு கொடுக்குது, இந்த மாதிரிலாம் கொடுக்குதுன்னா திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது, புத்திர பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்குது, இந்த மாதிரிலாம் பிரச்சனைலாம் வருது அப்படின்னா இந்த பாதிப்பெல்லாம் கொடுத்துரும். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுது என்ன அப்படின்னா பொ பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா சிம்ம ராசிக்கும் கடக ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் சனி பகவான் வந்து அஷ்டம சனியாகவோ ஏழரை சனியாகவோ இந்த மாதிரி வரும் கட்டங்களில் அல்லது கண்டக சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ வரும் காலங்களில் இந்த ராசிக்கு பாதிப்பு அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம். என்ன காரணம் அப்படின்னா அவங்கள வந்து சூ கடக ராசிக்கு அதிபதி யார்? சந்திர பகவான் ஆவார். சிம்ம ராசிக்கு அதிபதி யார்? சூரிய பகவான் ஆவார். விருச்சக ராசிக்கு சனி பகவான் யார்? அதாவது அந்த சனி பகவான் விருச்சக ராசிக்கு வந்து செவ்வாய் பகவானுக்கு பகை கிரகமாகும் சனி பகவான். இந்த மாதிரி அமைப்பில் இப்போ மேச ராசி சொல்லலாம் அப்படின்னா மேச ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து நீச்சம் அடைவார் அப்படிங்கிறதுனால நம் மூல நூல்களை முன்னோர்கள் அந்த மேச ராசியை எடுத்து எடுக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் விருச்சகத்தை எட்டாம் இடத்தை எடுத்திருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு எட்டாம் இடமான விருச்சக ராசியை எடுத்திருக்காங்க. விருச்சக ராசிக்கும் பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு. சரிங்களா? இப்போ பாதிப்பு அப்படின்னா இதுதான் காரணம். இந்த ஒளி கிரகங்களான சூரியன், சந்திரன், அடுத்தது பகை கிரகமாக வரக்கூடிய சனி பகவான், அது சனி பகவானுக்கு பகை கிரகமாக வரக்கூடிய செவ்வாய் பகவான். இந்த மூன்று ராசிக்கும் இந்த சனி பகவானுடைய காலமான, அதாவது ஏழரை சனி காலம், அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் வருது இல்லைங்களா? இந்த காலகட்டங்கள்லாம் அவங்களுக்கு கடுமையான பாதிப்பு இருக்கும், பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால தான் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் சரிங்க, இவங்களுக்கும் நன்மை தரணும் அப்படின்னா அந்த ஸ்தானாதிபதி எந்த நிலைமையில இருக்காங்கன்னு பாருங்க. அந்த ஸ்தானாதிபதி நல்ல நிலைமையில இருந்து அவங்களுடைய லக்னத்துக்கு சனி பகவான் நல்ல அமைப்பில் இருந்தால் அவ்வளோவா பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ஒரு சில சங்கடங்கள் பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா அவங்களுடைய ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு லக்னாதிபதியும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கும் சங்கடங்கள் பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. சரிங்களா? இப்போ ஏழரை சனி அப்படின்னு எடுத்துட்டா இந்த மாதிரி அமைப்பில் தான் அவங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்னுடைய அனுபவத்திலும் இதை எடுத்து நான் ஆய்வும் பண்ணியிருக்கேன். இது ஓரளவு நான் பொருந்துது. சரிங்களா? ஏன் பிரச்சனையை அவங்களுக்கு கொடுத்துருக்கு, ஒரு சிலருக்கு நன்மை கொடுத்துருக்குன்னா அது என்ன மாதிரி ஜாதக கிரக அமைப்பு, அவங்களுக்கு ராசிநாதன் இருக்காரு, ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி எப்படி இருக்காரு, ராசிக்கு இரண்டாம் அதிபதி எப்படி இருக்காரு, இதெல்லாம் நான் எடுத்து ஆய்வும் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அமைப்பில் பொருந்தியும் வருதுங்க. இது கரெக்டாகவும் இருக்குது. நீங்களும் இது இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் நடக்கிறவங்கள அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாய் ஆய்வு பண்ணி பாருங்கள், இது அப்படியே பொருந்தும். சரிங்களா? இதுதாங்க ஏழரை சனி காலகட்டம் பொதுவாக எல்லாருக்குமே பாதிப்பு கொடுக்கறதில்ல. ஒரு சிலருக்கு பாதிப்பு கொடுக்குதுன்னா இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் ஏழரை சனி காலகட்டங்களில் பாதிப்பு கொடுத்துருக்கு. சரிங்களா? இப்போ ஏழரை சனி அப்படின்னா நன்மையை தரணும், யோகத்தை தரணும் அந்த காலகட்டங்களில் அப்படின்னா நல்ல பலன்களை தரணும் அப்படின்னா இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி நடந்த நடந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு வயதுக்கு ஏற்ப நல்ல பலன்களை அவங்களுக்கு சனி பகவான், கோச்சார சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.